இன்றைக்கான மினி விலாக் என்னன்னு பார்க்கலாமா? போன விலாகில் நவதானியம் எல்லாத்தையுமே ஊற வச்சு தான் காமிச்சிருப்பேன். இப்போ இது எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துடலாம். குழந்தைங்களுக்கு நவதானியத்துலலாம் ஏதாவது செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக போட்டு அரைச்சி தோசையாக கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஏன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம கொஞ்சம் நஞ்ச பொருள் சேர்க்கலை, எல்லா பொருளுமே சேர்த்துருக்கோம். அவ்வளோ ஹெல்த்தி எல்லாமே. இத்தனைக்கும் நான் வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல் இது எல்லாமே எடுப்பேன். அது வீட்டில் இல்லை அப்படிங்கிறதுனால இதை மட்டும் எடுத்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச மாவு எல்லாத்தையுமே வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. பொங்கி கீழே விழாமல் இருக்கும். இன்னொன்று வந்து நம்ம கை வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கணும். சீக்கிரமாகவும் புளிச்சிரும். இன்னொன்று என்னென்னா இட்லி வந்து நம்ம ஊற்றுறப்போ நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதை மூடி போட்டு அப்படியே நான் கீழேயே வச்சிடுறேன். ஏன்னா மழை டைமுங்கிறதுனால நம்ம கீழே வச்சோம் அப்படின்னா தான் கொஞ்சமாவது நல்லா புளிச்சு வரும். நல்லா சூப்பராகவே புளிச்சு வந்திருக்கு. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு தாட்டி கலந்து விட்டுட்டு இப்போ உங்களுக்கு வந்து தோசை, இட்லி நீங்கள் எது செய்ய போகிறீங்களோ அதுக்கு மட்டும் எடுத்துட்டு மிச்ச மாவு எல்லாத்தையுமே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ரெண்டு நாள் அப்படி இல்லைன்னா மூணு நாள் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வச்சிங்க அப்படின்னா ரொம்ப புளிச்சு போயிடும். ரொம்ப புளிச்சிச்சு அப்படின்னா நல்லா இருக்காது. மேக்ஸிமம் ரெண்டு நாள் இல்லைன்னா மூணு நாள் வச்சுக்கோங்க. இப்போ நான் தோசைக்கு கொஞ்சம் எடுத்துட்டு மிச்ச மாவு எல்லாத்தையுமே வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ மாவு கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால வெறும் உப்பு மட்டும் சேர்த்து இதை நல்லா கலந்துட்டு நான் தோசை ஊற்றிக்க போகிறேன். இப்போ வந்து நல்லா இட்லிக்கு மாதிரி மாவு திக்காக இருக்குல்ல, அதனால கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து இதை தோசைக்கு மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கிறேன் இந்த அளவுக்கு. ரெண்டாவது நாள் மூணாவது நாள் மாவு கொஞ்சம் புளிச்சிருச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் வர அளவுக்கு நீங்கள் வந்து ஆப்ப சோடா எடுத்துக்கலாம். அது ரொம்ப எடுக்கக்கூடாது, ஒரு பிஞ்ச் வர அளவுக்கு எடுத்துக்கோங்க. என்னைக்காவது ஒரு நாள் எடுத்தோம் அப்படின்னா தப்பில்லை. எப்பவும் வெள்ளை தோசை வெள்ளை இட்லின்னு சாப்பிடாம இந்த மாதிரி புரதச்சத்து நிறைஞ்ச நவதானிய தோசை இட்லி ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த தோசைக்கு தேங்காய் சட்னியை விட கார சட்னி அட்டகாசமாக இருக்கும். இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. எண்ணெயிலே இதை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு கைப்பிடி வர அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டதுக்கப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி வந்து ஓரளவு கொஞ்சம் வதங்கணும். அப்போ தான் வந்து இந்த கார சட்னிக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா சூடு ஆறினதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக இதை அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த அளவுக்கு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிடுவாங்க இந்த கார சட்னி. கொஞ்சோண்டு நல்லெண்ணெயில் கடுகு கருவேப்பிலை சேர்த்து இப்போ தாளித்து சட்னியில் சேர்த்துக்க வேண்டியதான். அவ்வளோதான், கார சட்னி செம்மையாக ரெடி ஆயிரும். சும்மா பார்க்கவே இப்படி இருக்கே, இப்போ சாப்பிட்றதுக்கு எப்படி இருந்திருக்கும். இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா யார் தாங்க வேணான்னு சொல்லுவா. குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே கொடுத்து பழகுங்க. உடம்பு ரீதியாக ரொம்பவே ஸ்ட்ராங் ஆயிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு என்னோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.